வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. வருகின்ற 16/11/2024 சனிக்கிழமை சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு சென்று அமரவிருக்கிறார். அமர்கின்ற நாள் கார்த்திகை 1ஆம் தேதியாகும். இந்த மாதம் பரணி தீபம், மகா தீபம், மகா கார்த்திகை தீபம் நடைபெறவிருக்கிறது. வீடுதோறும் தீபமேற்றி வீட்டை ஒளிரச் செய்து உங்கள் வாழ்க்கையையும் ஒளிரச் செய்ய வாழ்த்துக்கள். சுக்கிரன் ராசிநாதனாகவும் சித்திரை 2 3 பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்களையும் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதனுடன் சேர்ந்து அமரவிருக்கிறார். 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவானும், 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவானும் ராகு பகவானும், 8ஆம் இடமான ஆயுஸ்தானத்தில் குரு பகவானும், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற செவ்வாயும், 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். புதன் பகவானால் கலவையான பலன்களையே கிடைக்கும். உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் நற்பலன்களே ஏற்படும். தன லாபம் உண்டாகும், செல்வம் சேரும். ஆனாலும் கௌரவ பங்கம் உண்டாகும். கவலை கோபம் அதிகரிக்கும். இவர் யாருக்கும் அடங்க மாட்டார் என்பதால் பிறருடைய பகையை சம்பாதித்துக் கொள்வார். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியும் ஆவார். இதனால் உங்கள் வெளிநாடு செல்லும் கனவு நிறைவேறும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும். உயர்கல்வியில் தேர்ச்சி பெறுவீர்கள். நிம்மதியான தூக்கம் உண்டாகும். தந்தையின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அவருடைய சொத்துக்கள் வந்து சேரும். சுக்கிர பகவான் 3 மற்றும் 4ஆம் இடத்தில் அமரவிருக்கிறார். பொன் ஆபரணங்கள் கிடைக்கும். தன்னை விதவிதமாக அலங்கரித்துக் கொள்வார். எதையும் எதிர்கொள்ளும் தைரியமும் சாமர்த்தியம் உண்டாகும். நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி முடிப்பார். பல வகை முன்னேற்றம் ஏற்படும். அதிகாரம் செய்யக்கூடிய உயர் பதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நோய் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். பணவரவு உண்டாகும். எல்லா முன்னேற்றமும் சுகமும் உண்டாகும். எல்லா வசதிகளுடன் தனி வீடு அமையும். உடல் அழகுடன் மெருகேறும். தர்ம சிந்தனை மேலோங்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி மற்றும் ஆயுள் ஸ்தான அதிபதியும் ஆவார். உயர் வாகன வசதிகள் உண்டாகும். வேளா வேலைக்கு நல்ல உணவு கிடைக்கும். புதிய பதவியும் உத்தியோக உயர்வும் கிடைக்கும். புத்தி தெளிவும் தெம்பும் உண்டாகும். அதிர்ஷ்டம் உண்டாகும்.
புகழ் ஓங்கும், கௌரவம் அந்தஸ்து உயரும், மனதிற்கு பிடித்தபடியான காரியங்கள் நடைபெறும், சகோதர உதவி கிடைக்கும். ஆறில் அமர்ந்திருக்கும் ராகு பகவானால் எல்லா கஷ்டங்களும் நீங்கும், பல வகையிலும் தனம் வந்து சேரும், எல்லா கஷ்டமும் நீங்கி சுகமும் சந்தோஷமும் உண்டாகும், சத்துரு நாசம் ஏற்படும், நோய் மறையும், தான் வாழும் இடத்தில் மதிப்பும் மரியாதை உண்டாகும், தாய்மாமன் வகையிலும் இவருக்கு நன்மைகள் உண்டாகும். குரு பகவான் 8இல் மறைந்திருந்தாலும் அவர் பார்க்கின்ற இடங்களான 12ஆம் இடமான விரயஸ்தானம், 2ஆம் இடமான குடும்ப வாக்குஸ்தானம், 4ஆம் இடமான கல்வி தாய் சுகஸ்தானங்கள் வலுப்பெற்று நற்பலன்களை கொடுக்கும். தன விருத்தியும் குடும்ப சுகமும் உண்டாகும். முகப்பொலிவு கூடும், கண்கள் புத்தொளி பெறும், அரசு ஆதரவு உண்டாகும், நோய் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும், செலவுகள் குறையும். விரைய செலவுகள் ஏற்பட்டாலும் அவை திருமணம் போன்ற சுப செலவுகளாக அமையும். வெளிநாடுகளில் வணிகம் செய்பவர்கள் லாபம் அடைவார்கள். கல்வி கற்பவர்கள் தங்கள் முழு திறனையும் பயன்படுத்தி தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். தாய்க்கு தனம் சேரும், தாயின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பகவான் நீச்சமடைந்திருந்தாலும் அவர் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதி என்பதாலும் உங்கள் வேலை, தொழில், வியாபாரம் போன்றவை சீரானதாகவும் லாபம் தருவதாகவும் அமையும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமானதாகவும் உதவிகரமானதாகவும் அமையும். குழந்தைகள் மேல் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். தேவையற்ற கோபங்கள் ஏற்பட்டு உங்கள் கௌரவம் குறையலாம் என்பதால் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. சுப பலன்களை தராத இடத்தில் அமர்ந்திருக்கும் சூரியன், சனி, குரு, கேதுவால் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். கண் நோய், தலை நோய் போன்றவை ஏற்படும். கணவன் மனைவியிடையே மனஸ்தாபம் வந்து நீங்கும். அரசாங்கத்தால் அபராதம் போன்ற தண்டனைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். சிநேகிதத்தால் கெட்ட பெயர் ஏற்படும். தகுந்த முடிவு எடுக்க முடியாமல் புத்தி தடுமாற்றம் ஏற்படும். பணப்பற்றாக்குறை, விரும்பாத இடமாற்றம் ஆகியவை ஏற்படக்கூடும். ஞான மார்க்கத்தில் புத்தி செல்லும். சன்னியாசியாகும் எண்ணம் உண்டாகும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டமும் அதனால் பேரும் புகழும் ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும்போது கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். நற்பலன்கள் சற்று அதிகமாகவே தென்படுகிறது. இன்னும் சில மாதங்களில் கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெறவிருக்கிறது. அப்போது உங்களுக்கு சாதகமான பலன்கள் மேலோங்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.